அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். ஒன்றும் இல்லைங்க, தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தனுசு ராசி நேயர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன்ற யோகம் அற்புதமான கால நேரம். சார், இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருந்ததுன்னா பத்தாம் இடத்துல சூரியன் தொழில் கர்மகாரகன் ஆட்சி பலம் பெற்று கேதுவோடு இணைந்திருக்கிறார். அங்கே மட்டும்தான் ஒரு கிரகண தோஷம் இருக்குது. நாலாம் இடத்துல கேந்திரத்தில் சனி பகவான் தொழில் ஸ்தான அதிபதி, தொழில் காரகன், காரக நாதன் வந்து எங்க இருக்காருங்க? கேந்திரம் ஏறி இருக்கிறார். இன்னொரு கேந்திரத்துல சூரியன், இன்னொரு கேந்திரத்துல பார்த்தீங்கன்னாக்கா குரு சுக்கிரன். அப்போ கேந்திர பலம் பெற்றுள்ளது. நாலு கேந்திரமும் ஒரு வீட்டுக்கு ஒரு வண்டிக்கு நாலு சக்கரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாலு சக்கரமும் புது டயர் எப்படி இருக்கும்? புது டயர் போட்டிருக்கீங்க, இப்போ தான் புது டயர் மாற்றிருக்கிறீங்க. போன டயர்லாம் அங்கங்கே பஞ்சராகி நின்றுந்தது. இப்போ வண்டிக்கு காருக்கு நாலு டயரும் புதுசு போட்டிருக்கீங்க. வண்டிக்கு சந்தோஷமோ இல்லையோ, உள்ளே உட்காந்துருக்கிற உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்பா நிம்மதிடா, டேய் நாலு டயரும் புதுசு, கண்ணை மூண்டு வண்டியை ஓட்டு சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டு, கண்ணை மூண்டு ஓட்டு, ஒன்றும் ஆகாது, பார்த்துக்கலாம். அதை போல தனுசு ராசினியர்களை இந்த ஆகஸ்ட் மாதம் நாலு கேந்திரங்களிலும் கிரகங்கள் உள்ளது. கிரகபலம், ஸ்தான பலம், கேந்திர பலம் பெற்று தனுசு ராசி அன்பர்களே உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமா உங்க யாருக்கெல்லாம் ஜாதக பலம் உள்ளதோ, உங்களை யாருக்கெல்லாம் ஜாதகம் சிறப்பாக உள்ளதோ அவங்க எல்லாருக்குமே தனுசு ராசி நேயர்களே கண்டிப்பா நல்ல நேரம். இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராப்ளம் கியூர் ஆகும், கிளியர் ஆகும். ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராப்ளம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அப்போ அதுக்கு உங்கள் ஜாதகத்தை கொண்டு சுவாமி நீங்கள் பாருங்க, நாலு கேந்திரம் ஏதோ சிறப்பாக இருக்குங்கிறீங்க, குறிப்பாக ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் நல்ல யோகங்கிறீங்க, நாலில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருப்பது தனுசு ராசிக்கு ஒரு பெனிஃபிட்னு சொல்கிறீங்க, பத்தாம் இடத்துல இந்த சூரியன் கேது மட்டும் கொஞ்சம் அன்பெனிஃபிட்டு, அது கொஞ்சம் சரியில்லாததுன்னு சொல்கிறீங்க. இப்போ இதுக்கும் என் ஜாதகத்துக்கும் மேட்ச் பண்ணி எனக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரபுள் இருக்குது சாமி, பிஸ்னஸில் இந்த தொழிலில் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குது, எனக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு அறிந்து சாமர்த்தியமாக செயல்படுவீர்களே, ரொம்ப திறமையாக செயல்படுவீர்களே ஆனால், சரி செய்து கொள்வீர்களே ஆனால், உங்களை மாதிரி ஒரு புத்திசாலி யாருமே கிடையாது. அப்ப தனுசு ராசி என்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் ஜாதக அமைப்பு, கிரக அமைப்பு மிக பலமாக உள்ளது. ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் யோகம், பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம நிறைய தனுசு ராசி பெண்கள் பார்க்குறோம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஒன்று கணவர் வந்து ரெண்டு குழந்தைகளை கொடுத்துட்டு ஓடி போயிடுறான், இல்லை இது பிரிஞ்சுட்டு வந்துடுது, இல்லை கணவர் இறந்து போயிடுறார். அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரியெல்லாம் கணவனை இழந்த அல்லது கணவனை பிரிந்த டிவோர்ஸாக இருக்கலாம். நீங்கள் மன வருத்தப்பட்டு அவரை பற்றின உண்மையான முகம் தெரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்கலாம். குழந்தைகள் இருக்கலாம், குழந்தைகள் இல்லாமல் இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பெண்கள் இவங்களுக்கெல்லாம் மறுமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் அடித்து சொல்கிறேன், உங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், ஒரு நல்ல ஜோசியரை போய் பாருங்கள். மங்கள சொற்கள், மங்கள வாக்கியம் அவர் பேசணும். நல்லா இருப்பமா நீ, உனக்கு கண்டிப்பாக கல்யாணம் முடிஞ்சிருமா, அந்த மாதிரி ஒரு ஜோசியரை போய் பாருங்கள். நல்ல வார்த்தைகள் சொல்லணும். அப்போ தனுசு ராசி குடும்ப பெண்களுக்கு மறுமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது கல்யாணம், மூணாவது கல்யாணம், குழந்தைகளே இருந்தாலுமே கூட உங்களுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தைரியமாக இருங்க, நீங்கள் ஏன் கஷ்டப்படணும்? மறுமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி அன்பர்களே. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அதே போல் நிறைய காதல் திருமணங்கள் கை கூடும். குரு சுக்கிரன் இல்லை, அங்கே பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. இங்கே ரெண்டு வீட்லேயும் அடிச்சுப்பாங்க, இந்த பேரண்ட்ஸும் அந்த பேரண்ட்ஸும். பசங்க ரெண்டும் ஜாலியாக இருக்கும். எங்கேயா அடிச்சுக்கோங்க போடா அப்படின்னு சொல்லி இது ரெண்டும் எங்கேயா வெளியே போய் சினிமா பார்த்து வந்துடும். ஒன்றுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு வரும். அதை போல திருமண யோகங்கள், காதல் திருமணங்கள் கைகூடும். அதில் ஏதாவது ட்ரபுள் இருந்தால் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்கும் நம்ம பரிகாரங்கள் உண்டு. அப்போ திருமண யோகங்கள், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் தனுசு ராசி அன்பர்களே. அதே போல் அந்த குரு சுக்கிரன் யோகம் தாம்பத்திய சுகம் அதிகரிக்கும். இதனால குழந்தை பாக்கியம் பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கேந்திரத்துல பாவ கிரகங்கள், நாலுல சனி வக்ரம், பத்துல சூரியன் கேது, பக்காவான கர்மா கிரகம், கிரகண தோஷம். அப்ப இந்த பாபத்துவத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகி பத்து வருஷமாகுது, எட்டு வருஷமாகுது, ஆறு வருஷமாகுது, நாலு வருஷமாகுது, ரெண்டு வருஷமாகுது, இன்னும் எனக்கு குழந்தை பிறக்கல சாமி அப்படின்லாம் சொல்லக்கூடிய பெற்றோர்கள் அல்லது ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம். இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் என்ன அநியாயம் நடக்குதுங்க? நாலு லட்ச ரூபா நாலரை லட்ச ரூபா வாங்கிட்டு ஒன்றுமே இல்லாமல் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்களாம். இதெல்லாம் என்ன, எங்கே போய் சொல்கிறது? அப்போ குழந்தை பாக்கியம் உண்டு, அதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. கவலை வேண்டாம் பெற்றோர்களே, அன்பு தம்பதிகளே, குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். புதிய மாணவ செல்வங்கள் பிஇ படிச்சிருக்கிறாங்க, எம்இ படிச்சிருக்கிறாங்க, ஆட்டோமொபைல் படிச்சிருக்கிறாங்க. புதிய மாணவ செல்வங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். அல்லது ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அல்லது வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம் சாமி எங்கள் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க, ஒரு மூணு மாதமாகுது, ஆறு மாதமாகுது, வேலை கிடைக்கல, அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும், வேலை கிடைக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அதே போல் வேலையில் இடமாற்றங்கள் உண்டு. கம்பெனி மாறுவதோ இல்லை ப்ரமோஷனோ அல்லது டிரான்ஸ்ஃபர்ஸு, பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸு, டிரான்ஸ்ஃபரு, இதெல்லாம் இடமாற்றங்கள் உண்டு. அதே போல் வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய அன்பு விருச்சக ராசினியர்களே, உங்களுக்கு கூட விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள், ரினிவலு, பிஆரு அல்லது ஜாப் ரினிவல்ஸு, இந்த மாதிரியான என்கொயரிகள் அல்லது ஏதேனும் ஸ்ட்ரகிளிங் கேஸ், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், நான் ரெண்டு வாட்டி போட்டேன் ரிஜெக்ட் ஆகிடுச்சு, சரி, அந்த மாதிரிலாம் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட கைகூடக்கூடிய மாதமாக, கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஸோ நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போனால் ரொம்ப ஷார்ட் டைம் தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ உங்களுடைய கேள்விகளுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.